ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. முதல்ல எல்லோருக்கும் கோடி கோடி நன்றிகள். லாஸ்ட்டாக நம்ம வீடியோ நீரை பற்றி போட்டிருந்த வீடியோக்கு, அதாவது நீரின் சக்தி அப்படின்னு போட்டிருந்தனால அந்த வீடியோக்கு வந்து நிறைய வியூஸ் போயிருந்தது. கமெண்ட்ஸும் நிறைய பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் thanks. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம நீர் வச்சு நம்மளை எப்படி நம்ம ஹீல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா கடல் நீர் தான். கடல் நீருக்கு அதீத சக்தி இருக்குது. அது உப்பும் அதில் கலந்துருக்கிறதுனால நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்குது. முதல்ல நீங்கள் கடல் நீர் உங்களுக்கு எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ கண்டிப்பாக போய் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட அஃபர்மேஷனை அங்கேயே நீ சொல்லலாம். வீட்டுக்கு வந்து கூட, அதாவது அந்த நீரோடு நீங்கள் சொல்லணும். கடல் நீரோட குளிச்சுட்டு அந்த நீர் உங்கள் உடம்புல இருக்கணும். அப்போவே வந்து நீங்கள் சொல்லணும்னா கண்டிப்பாக உங்களோட அந்த ஹீல் பண்ணக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஊர்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஊர்லலாம் முளைப்பாரி வைப்பாங்க, தெரியும் இல்லையா? முளைப்பாரின்னா அந்த இது வளர்த்து சாமிக்கு கும்பிடுவாங்க, அம்மனுக்கு கும்பிடுவாங்க. செடியெல்லாம் வளர்த்து எல்லா பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்த்து கும்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோவிலில் கும்பிட்றதுக்கு அந்த விதை வாங்கி இது அதை முளைக்க வைப்பாங்க. அதை தனி இடத்துல தான் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, கடல் நீரை போய் ஊரில் எல்லாருமே போவாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே போய் கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஃபங்க்ஷன் அந்த முறையவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஏன்னா நம்ம இதில் கெட்டது இருக்கலாம், என்ன வேணால் ஒவ்வொரு வீட்டில் நடந்திருக்கலாம். ஸோ அது வந்து நம்மளை ஹீல் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் இப்போ கடலுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெலாம் சின்ன சின்ன வயசில் எங்கள் அப்பா இல்லாதனால நாங்கள் வந்து கடலுக்கு போவோம். அமாவாசை அந்த மாதிரி டைமில் போயிட்டு நாங்கள் போய் சாமி கும்பிட்டு திதி கொடுத்துட்டு கடலை எங்கள் ஊர் சைடெலாம் வந்து ராமேஸ்வரம் போவாங்க, அப்படி இல்லைன்னா திருப்புல்லானி போவாங்க. அங்கே போயிட்டு வரும்போது எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாட்டர் பாட்டிலில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாருமே அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து வீட்டிலலாம் தெளிச்சு விடுவாங்க. ஏன்னா நம்மளோட திஷ்டி இருந்தாலும் போயிடும், எந்த நெகட்டிவ் இருந்தாலும் எடுத்துரும் அப்படின்ட்டு. நீங்கள் இது எல்லா இதுலேயுமே இருக்குது, எல்லா ரிலீஜியனுமே இருக்குது. முஸ்லீம்ஸ் பார்த்திங்கன்னா மெக்கா போயிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த தண்ணி கூட நான் குடிச்சிருக்கேன். அதே போல் நம்ம கிறிஸ்டின்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஞானஸ்நானம் வந்து நீரில் தான் குடிப்பாங்க. ஸோ நீருக்கு வந்து ஹீல் பண்ணக்கூடிய சக்தி, சுத்தப்படுத்தக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடலில் இருந்துட்டு வாட்டர் பாட்டில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து தெளிப்பாங்க. நம்ம யாரும் போக முடியலை, வர முடியாத சூழ்நிலை அப்படின்னாக்கா நமக்கு தலையில் தெளித்து விடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி நீருக்கு வந்து இவ்வளவு அதீத சக்தி இருக்குது. இதை வந்து நீங்கள் பண்ணலாம். ஒன்று கடலில் குளிச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் அந்த பாட்டில் பிடிச்சிட்டு வந்து எப்போவுமே நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் பக்கத்தில் பீச் இருக்குது அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து அந்த தண்ணி பிடிச்சிட்டு வந்து வீட்டில் நீங்கள் தெளிக்கலாம். ரெண்டாவது வந்து மழைநீர். மழைநீர் வந்து உங்களுக்கு தெரியும், அது இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து. மழைநீர் தண்ணியை நீங்கள் பிடிச்சி ஒரு குடுவையில், மண் குடுவையில் ஏதாவது பிடிச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சாலும் நமக்கு வீட்டில் எந்த தீய சக்தி, நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே வராது. அதோட உங்களோட அஃபர்மேஷனையும் நீங்கள் சொல்லலாம். அந்த மழை நீர்கிட்ட சொல்லி நம்ம வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம் இல்லையா, அது போல் நீங்கள் உங்களோட விஷஸை சொல்லி கூட நீங்கள் நான் சொல்லியிருக்கேன்ல, எப்போவும் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது என்ன மாதிரி சொல்கிறீங்களோ அதை கூட நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குளிக்கும்போது உங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு தெரியாது. குளிக்கும்போது நம்மளோட வந்து ஆள் மனசு ஓப்பன் ஆகும். அப்போ வந்து நிறைய பேருக்கு தேவையில்லாத, ஏன்னா எனக்கு நிறைய அந்த மாதிரி வரும், எப்போவோ நடந்தது அதெல்லாம் பழைய ஞாபகம் வரும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காதீங்க. குளிக்கும்போது நீங்கள் ஹோப்போனோபோனோ சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பாசிட்டிவாக ஏதாவது அஃபர்மேஷன் சொல்லலாம். சேம் அதே மாதிரி வந்து நீர் குடிக்கும்போதும் தண்ணீர் குடிக்கும்போதும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். நம்மளோட பிறப்பு முதல் இறப்பு வர நீர் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம அம்மா வயிற்றுலேருந்து பிறக்கிறதே அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே நம்ம பனிக்குடம் அந்த தண்ணிக்குள்ளே தான் இருப்போம். நீங்கள் பனிக்குடம் உடஞ்சிருச்சுன்னா சொல்லுவாங்க, குழந்தையோட உயிருக்கே ஆபத்து, உடனே சர்ஜரி பண்ணி தான் குழந்தைய எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ தண்ணி வந்து நம்மளோட வாழ்க்கையில் இன்றியமையாதது. நீரின் சக்தி வந்து நம்ம என்றைக்குமே நல்ல வழியில் தான் நமக்கு வழிநடத்தும். பஞ்சபூதங்களில் இது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி இப்போ நமக்கு ஒரு ஃபீவர், ஒரு காய்ச்சல் எது வருதுன்னான்னு பார்த்திங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு காயம் பட்டால் கூட நம்ம ஐஸ் க்யூப் வச்சு தான் நம்ம டாக்டர் ஃபஸ்ட்டு பண்ண சொல்லுவாங்க. ஈவன் பல்லு வலி, ஒரு கால் வீங்கிடுச்சு, ஸ்வெல்லிங் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம ஐஸ் க்யூப் வச்சு தான் பண்ணுவோம். ஃபீவர் கூட 108 அந்த மாதிரி 102 அந்த மாதிரிலாம் போயிடுச்சுன்னா, 100க்கு மேலே போச்சுன்னா நம்ம ஐஸ் பாத் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நீர் வந்து நமக்கு எல்லா விஷயத்துலையுமே நமக்கு அவ்வளோ ஒரு நன்மைகள் நமக்கு செய்யுது. கண்டிப்பாக அதை வந்து நம்ம அஃபர்மேஷன் பண்ணணும். இப்போ தண்ணி இல்லைன்னா நம்மளால் சமைக்க முடியுமா, சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? பிளான்ட்ஸுக்கு தேவையான தண்ணீர் இருந்தால் தான் பிளான்ட்ஸ் வளர முடியும். அது வளர்ந்தால் தான் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ நம்ம உயிர் வாழ்கிறதே அதால் தான். ஸோ நீருக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு விஷயமும் அது நமக்காக பண்ணிகிட்ருக்கு, பார்த்து பார்த்து பண்ணுது. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே இருங்க. வாட்டரை வந்து தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்காக நீங்கள் வந்து ஹோப்போனோபோனோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இது வரைக்கும் என்ன அதை வச்சு பண்ணியிருப்போம், என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து ஹோப்போனோபோனோ பண்ணுங்கள். நேச்சரை பாதுகாப்புங்க. இயற்கையை நம்ம பாதுகாக்கணும். இயற்கையோட கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. ஸோ கண்டிப்பாக ஹோப்போனோபோனோ நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை நீங்கள் நீருக்கு thank பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு கோவில் திருவிழா அந்த மாதிரினா நீங்கள் தண்ணீர் வந்து தானமாக செய்யலாம்.
பழைய காலத்தில் இப்போவுமே அது இருக்குது. எங்கே போனாலும் இப்போ பழனிக்கு பழனி யாத்திரை அவங்களாம் போகிறவங்களாம் எல்லாம் வழி நெடுக தண்ணீர் பந்தல் இருக்கும், மோர் பந்தல் இருக்கும், வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தண்ணீரை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இன்னொன்று, நிலத்தடி நீரை நம்ம பாதுகாக்கிறதுக்காக நிறைய செடி கொடி மரங்கள் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளோட வாழ்க்கையில் சாகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மரமாவது கண்டிப்பாக நட்டிருக்கணும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பிரபஞ்ச சக்தியும் நீர் சக்தியும் உங்களுக்கு, பஞ்சபூதங்களும் பிரபஞ்ச சக்தியும் நம்மை வழிநடத்தும். நீர் சக்திக்கு நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் thank you water, thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் நர்பவி, thank you.